எஃப்எம்ல பாலாஜியோட டேக் it easy கேட்டுனுங்கும் போது கிராஸ் டாக்ல நிறைய பேர் நம்ம டெய்லி ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ண மாட்டோம், ஒருத்தரை தான் பண்ணுவோம். அதுக்கு மாதிரி இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தாங்க, கார்த்திக் அப்படின்றவர் என்ன பண்ணாருன்னா, என்னோட ஃப்ரெண்டு நரேஷ்ன்றவர் இருக்காரு, அவர் நிறைய இந்த சவுண்டு விஷயமான விஷயங்கள்லாம் பண்ணுகிறாரு, ப்ராஜெக்ட்ஸ். அவரை கிராஸ் டாக்கு அப்படின்னதுக்கு அப்புறம் நம்ம தணிகாச்சலம் அப்படின்ற வில்லேஜ் ப்ரொடியூசரா கிராஸ் ஆகிடும்.
ஹலோ அந்த புளி சாதத்துல ஏன் புளியே இல்ல?
ஹலோ ஆமா, நேத்து அவளோட birthday. Hello
Cross talk.
சொல்லுங்கள் சார், யார்?
நான் தணிகாச்சலம்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் செவன் ஹவுஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து பேசுகிறேன்.
ஓகேங்க.
இப்போ நம்ம ஒரு சீரியல் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டு எபிசோடு.
அதான் எங்கே இருக்குது சார் அது?
இப்போ ஆஃபீஸ் பார்த்துட்டு இருக்கோம், கோடம்பாக்கம் அந்த சைடில் எங்கேயா பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் மதுரை தம்பி நம்மளுக்கு.
ஓகே ஓகேண்ணா, ஓகே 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 ஓகே.
நான் இப்போ தான் வந்து ஊரில் இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு வந்திருக்கிறேன் இங்கே.
ஆ இங்கே நான் ஒர்க் பண்ணுறேன் ஸ்டுடியோவில்.
ஆ சரி.
அந்த அந்த ஸ்டுடியோலேயே நம்ம வந்து ஒன் ஹவருக்கு இவ்வளோ ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டோன்னா அது பல்காக எடுத்துட்டோன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க கொஞ்சம்.
என்ன தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இது மாதிரி சொல்கிற? உன்னோட ஸ்டூடியோ தானே, நம்ம எதுக்கு ரெண்ட் கொடுக்கணும்? நான் தான் உனக்கு காசு கொடுக்க போகிறேனே.
இங்கே வந்து ஆடியோ மீடியான்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான் சாரோட ஸ்டுடியோ இங்கே ஒன்று இருக்கு.
ஏஆர் ரகுமான் நம்ம சீரியலில் ஒர்க் பண்ணுவார்னு சொல்ல வரீங்களா?
ஐயோ ஏங்க இது வம்பா போச்சு உங்ககிட்ட.
தம்பி நம்மளுக்கு இதை பற்றி இந்த சூட்சுமம் தெரியாது.
ஓகே சரி, நேரில் மீட் பண்ணி பேசலாம் நம்ம.
இல்லை தம்பி, இதை ஒண்டி சொல்லிடுறேன். இது வந்து என்கிட்ட இப்போ மொத்தமே ஐம்பது லட்ச ரூபா தான் இருக்குது தம்பி. மது மதுரையில் வந்து இருக்கிற நிலம், குடும்ப சொத்து எல்லாத்தையும் விற்றுட்டு மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சரி ஓகே. சரி ஓகே.
சரி, இப்போ இந்த ஸ்டூடியோவே ஆஃபீஸாக நம்ம மாற்றிக்கலாமா? நம்ம கம்பெனியோட ஆஃபீஸா?
யார் ஸ்டுடியோ? எங்கள் ஸ்டுடியோவா?
ஆ, அதையே ஆஃபீஸாக மாற்றிடலாம்.
எங்கள் எங்கள் ஸ்டுடியோலாம் கொடுக்க மாட்டாங்க. என்னங்க பேசுகிறீங்க நீங்கள்?
ஐம்பது லட்ச ரூபா இருக்குது தம்பி.
ஒரு மேக்கோட ரேட்டே வந்து இருபத்தேழு லட்ச ரூபாய் இங்கே ஒரு ஷூட்டோட மொத்தமாக.
எது ஒரு மார்க்கா? என்ன தம்பி சூட்டு கோட்டு போட்டால் தான் வேலை செய்ய முடியுமா?
நான் ஷூட்டுனா வந்து எடிட்டிங் ரூமுன்னு அர்த்தம்.
சூட்டுனா எடிட்டிங் ரூம்னு சொல்லிட்டு நம்மளுக்கே இந்த பையன் சொல்லித்தரான். நம்ம எடிட்டர் ஆண்டனிக்கிட்டே ஹலோ மிஸ் ஆண்டனின்னு பேசுகிற மாதிரி அவன் சொல்லும்போது எழுந்து அப்படியே போயிட்டாரான். எதுக்கு போயிட்டாருன்னு பார்த்தா அர்ஜென்ட்டாக வந்து சார் ப்ளீஸ் சார் அப்படின்றாரு. உடனே ஒரு விஷயம் வந்து எதுவுமே சொல்ல சொன்னா அசமா சரி உட்காருங்கன்ட்டாரான். Ninety two point seven big எஃப்எம்ல பாலாஜியோட டேக் it easy கேட்டுனுங்கும் போது எதுக்கு நான் சொன்னேன் பண்ணுறீங்களா? இந்த போண்டா மஞ்சி கொடுத்த பேப்பரில் வந்து சொல்லிட்டேன். கிராஸ் டாக்ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தாங்க வந்து சினிமாவில் சவுண்ட் இன்ஜினியராக வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிமுக்குலாம் எடிட்டிங்லாம் பண்ணிருக்கிற ஒருத்தர் வந்து என் ஃப்ரெண்டு, அவருக்கு கிராஸ் ஆகுங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம வில்லேஜ்லேருந்து வந்திருக்கிற ப்ரொடியூசர் மாதிரி அந்த பையன்கிட்ட கிராஸ் ஆகிடும்.
ஹலோ அந்த புளி சாதத்துல ஏன் புளியே இல்ல?
ஹலோ ஆமா, நேத்து அவளோட birthday. Hello.
Cross talk.
சரி ஓகே.
இந்த ஏதோ படம் எடுத்திருக்கியாமே, நீ இன்டர்நெட்ல போய் பாருன்னு அப்படி நம்மள இந்த இன்டர்நெட் சென்டர் வரைக்கும் கொஞ்சம் கூட்டு போக முடியுமா?
எங்கே இருக்கீங்க நீங்கள்?
இந்த வள்ளுவர் கோட்டத்தில் உட்கார வச்சுட்டு ஒருத்தர் போயிருக்கா அப்படி நம்ம கையிலேயே தான் அந்த காசை வச்சுட்டு இருக்கேன்.
என்னது புரியல.
இந்த ஐம்பது லட்ச ரூபா நான் உங்ககிட்ட கொடுத்து வைக்கிறேன், கொஞ்சம் பாதுகாப்பாக ஜேப்படியாக வச்சுக்கோ தம்பி.
ஐயோ நம்மக்கிட்டலாம் வேணாங்க.
இல்லை தம்பி, எனக்கு வந்து உன்னை பார்த்தா பேசும்போதே என் பையன் மாதிரி தோன்ற.
உங்களுக்கு நீங்கள் காசு பத்திரமா வச்சுங்க. எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு கால் பண்ணுங்கள் சரியா?
நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் தம்பி, நீ எங்கே இருக்க சொல்லு, நாங்கள் வரேன். இப்போ எங்கே இருக்க நீ?
நான் என்னுடைய என்னுடைய ஆஃபீஸில் இருக்கேன், நான் ஆழ்வார்பேட்டையில்.
கொஞ்சம் அட்ரஸ் சொல்லு தம்பி.
அட்ரஸா?
Auto auto car auto.
அவர்கிட்ட ஃபோன் கொடுங்க.
ஆ ஆட்டோ இங்கே கொஞ்சம் பேசுப்பா, இந்த அட்ரஸ் கேளு.
அட்ரஸ் சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க.
ஹலோ, செம்மையாக கலாய்க்கிறீங்க.
தம்பி இருப்பா இருப்பா
அப்படி பேசாத, நான் அப்படி பேசாத.
அதான் சார், யாரோ பயங்கரமாக என்ன கிண்டல் பண்ணுறீங்க சார், யாருன்னு தெரியாது சார் எனக்கு.
தம்பி. ஏய் வந்த வகுத்துருவோன்ன கழுத்துல கத்தி வச்சா என்ன இது ரத்தமாக வெட்டத்துல தெரியுமா உனக்கு? என்னடா நீ பெருசு பூச்சியில பேசிட்டு கையில காசு வச்சுட்டு ஒருத்தன் அட்ரஸ் கேட்டா சொல்ல மாட்டியா நீ?
சரி
அட்ரஸ் சொல்றான்.
சரி சொல்கிறேன், ஆழ்வார்பேட்டை.
என்ன பாட்ட ஆழ்வார்பேட்டை அப்படி மொட்டையா சொல்லாத, முழுசா சொல்லு தம்பி. மதுரையிலேருந்து வந்தா என்ன சும்மா மாக்கான்னு நினைப்பா உனக்கு?
அப்படின்னா சார்
கொண்டு போடுவேன் ஒன்றை இல்லை நாட்டமைய நாட்டமைய நாட்டமையன்னு சொல்லிட்டு பட்ட கோவத்தை அந்த பையன் வந்து பதறாம எதிர்கொண்டானா இல்லை பதறி போய் நம்ம கிட்ட சரண்டர் ஆயிட்டானாங்கிற பல விஷயங்கள்லாம் கிராஸ் டாக்கோட கிளைமேக்ஸ் உங்களுக்கு வெயிட்டிங்ல இருக்கு. Only on ninety two point seven Big F M. இது take it easy with me Balaji. தொடரன் done done done. உங்களுக்கு கோவம் வந்த மாதிரி ஒரு நச்சம்.
ஹலோ, அந்த புளி சாதத்துல ஏன் புளியே இல்ல?
ஹலோ. ஆமா, நேத்து அவளோட பர்த்டே. ஹலோ.
Cross talk. என்ன பஞ்ச பையன்
நான் உங்களுக்கு பயந்துட்டுலாம் சொல்லலை, சரியா? நான் உங்களுக்கு பயப்படுறேன்னு நினச்சிக்காதீங்க.
பயப்படாம சொல்லு. பயப்படாத அளவுக்கு பெரிய ஆளா நீ?
ஐயோ சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
அட்ரஸ் சொல்றா நீ.
சொல்ல முடியாது, என்ன பண்ணுவேன் இப்போது? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? நீங்கள் தான் தேவையில்லாமல் பேசுனீங்க.
ஆ ரெண்டு பழம் கேட்டேன்.
ஐம்பது லட்ச ரூபா வச்சுக்கோ, ஐம்பது லட்ச ரூபா இது பண்ணிக்கோ, உங்கள் ஆஃபீஸை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு கேட்கலாம் பேசுனது நீங்கள் தான், ஓகேவா?
ஏ டே என்னடா எது மரியாதை?
அது மரியாதை.
நான் என்ன உன்ன மாதிரி வெறும் பையனா? ஐம்பது லட்ச ரூபா கையில வச்சுட்டு கேட்கறேன், நீ வானான்ற.
எனக்கு எதுக்குங்க ஐம்பது லட்ச ரூபா?
உண்மையை சொல்றேன்டா, இது கடத்தல் பணம்டா, நீ தான்டா வச்சுக்கணும். டே சிரிக்காதடா.
நான் ஃபோன் கட் பண்ண போகிறேன் சார்.
டே இதெல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டா பண்ணுவாங்க, அப்படியே பண்ணுண்டா. நான் வந்து பிக் எஃப்எம்லேருந்து பாலாஜி பேசுறேன்.
ஐயோ பாலாஜி, என்ன சார் இப்படி வந்துட்டீங்க கொஞ்ச நேரத்தில்? இல்லை எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பேசுறீங்க? சீரியல்ன்றீங்க, ஐம்பது லட்ச ரூபா வச்சுக்கோ, ரஹ்மான் ஸ்டுடியோ சொந்தமாக வாங்கிக்கலான்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, யார் பேசுறது ஏது பேசுறது? ஓகே பாலாஜி, ரொம்ப thanks பாலாஜி.
எது நான்
நம்ம பெரிய ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இன்னைக்கு எனக்கு.
பெரிய சர்ப்ரைஸ்னு சத்தம் சம சிரிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து அவள் தான் ஆச்சு. இதுக்கப்புறம் இது ஆகாது. நீ கேட்டுனுக்கிறது நான் கேட்டுனுக்கிறது take it easy with me Balaji only on தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஏழு பிக் எஃப்எம் மனசை தொட்ட மெலடி. தொடரன் ton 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 time. எதுக்கு இப்படி பக்காவா தமிழ் உனக்கு வாயில வருது அப்படின்றீங்களா? சரி, கேட்கவே இல்லை, பாட்டு போடுவா, அது ஓகே தான்.